விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்கள் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயாக இருக்கட்டும் இல்லை கமெண்ட்லேயாக இருக்கட்டும் கண்டினியூஸாக ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டு இருக்காங்க. எந்த வீடியோ போட்டாலுமே எள்ளு பயிர் பண்ணியிருந்தீங்களா, இது என்ன ஆச்சு, ஈல்டு எவ்வளவு, நஷ்டமாக லாபமாக என்ன அப்படின்னு சொல்லி எதுவுமே போடாத இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அதை பற்றின வீடியோ போட வேணாம் அப்படிங்கிறதுனால தான் அதை பற்றி கண்டுக்காதையே இருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட எள்ளுலாம் அறுவடை பண்ணி ஒரு 45 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, ஏன்னா ஒரு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நஷ்டங்கிறத விட கிளைமேட் அதுன்னு சொல்லி எல்லாம் பலி பண்ணிடுச்சு, அது ஒரு நஷ்டம் தான். ஓகே, ஸோ அதனால தான் அதை போடாத இருந்தேன். பட் கேட்குறதுனால நம்ம கொஞ்சம் கிளியராக வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ வந்திருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த எள்ளு செடிக்கு முதல் களைக்கொல்லி என்ன கொடுக்கலாம், ரெண்டாவது களைக்கொல்லி என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத, அந்த ட்ரிப்பில் எப்படி போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? இப்போ நேராக நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். எள்ளு பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் என்னென்னா எந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45-50 நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு செடியில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பூ முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த முளைச்சி வந்ததுலேருந்து எல்லாமே எங்கேயுமே எந்த குறையுமே சொல்ல முடியாத இருந்துச்சு. பட் அந்த 50வது நாள் பக்கமாக வர வர வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் நோயோட தாக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆக்சுவலி கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் மருந்தெல்லாம் அடித்து பார்த்துட்டேன். ஸோ எந்த மருந்து அடித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த மருந்து பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ நம்ம agriculture டிபார்ட்மெண்ட்லேயே நம்ம கூப்பிட்டு கேட்டுட்டோம், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அவங்களே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த இதுக்கு மேலே இதை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது வாய்ப்பு இல்லை, இது நீங்கள் இயர்லியர் ஸ்டேஜ் முன்கூட்டியே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னாங்க. நாம் அப்பயும் சொன்னோம், இந்த மாதிரிலாம் அடித்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இதெல்லாம் அடிச்சுமே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது, அது ஹீட் கிளைமேட்னால இதுமாரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஓகேங்களா? பனியினாலேயும் வரும். ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலம் முடிய போகிற டைம், வெயில் காலம் ஆரம்பிக்க போகிற டைம். ஓகேங்களா? ஸோ பனிக்காலம் முடிய போகிற டைமில் லைட்டாக இருந்திருக்கு செடியெல்லாம், நம்ம பார்க்காத விட்டாச்சு. ஸோ வெயில் காலம் ஆரம்பித்து ஒரு 10-15 நாட்கள்லேயே ரொம்ப ஓவர் ஆகிடுச்சு. தூரம் இருந்து பார்த்தாலே எல்லாமே வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்குது எல்லாமே. ஓகே, ஸோ அப்படி ஒரு நிலைமைக்கு வந்ததுனால நம்மளால் அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம வீடியோவும் போட்டிருப்போம் அதுக்கு. ஓகேங்களா? இப்போ ஈல்டை பொறுத்த வரைக்கும் நிலம் வந்து பார்த்திங்கன்னா 6 குழி. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4-5 மூட்டை எடுக்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க எள். ஓகே, 4 மூட்டை 5 மூட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 மூட்டை 5 மூட்டைனா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 to 400 kilo, அதிகபட்சம் 4 மூட்டை சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து யூடியூப்லாம் பார்த்தோம்னா ஏக்கருக்கு 8 மூட்டைங்கிறாங்க, 9 மூட்டைங்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பாசிபிள்னு எனக்கும் தெரியல.
அதிகபட்சம் 400 கிலோ வரைக்கும் பண்ணலாங்க எள்ளில் ஒரு ஏக்கருக்கு. ஓகே, ஸோ நமக்கு எவ்வளோ அப்படின்னா டிவைடட் பை 4 தான். டிவைடட் பை 4னால் ஒரு மூட்டை தான். ஓகேங்களா? 6 குழி பண்ணியிருந்தோம், ஒரு மூட்டை தான் வந்துச்சு. ஆக்சுவலி 98 கிலோ கரெக்டாக சூப்பராக சொல்லணும் அப்படின்னா நாம் போட்டப்போ ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 130 ரூபா நம்ம போட்டப்போ ரேட்டு. ஓகே, ஸோ 130 ரூபாங்கிறப்ப 98 இன்ட்டு 130 வந்து பார்த்திங்கன்னா 12,740 ரூபாய். ஓகேங்களா? எவ்வளோ? 12,740 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் ஓகே. வரவு செலவு கணக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? எள்ளுக்குனாலும் வரவு செலவு பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த வரவு செலவு கணக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பார்க்க போகிறப்ப அது பார்க்குறப்ப எள்ளு ஒரு பாக்கெட் நம்ம வாங்கியிருந்தோம். ஏன்னா 6 குழிக்கு ஒரு பாக்கெட்டு தான். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவில் வந்து ஒரு 50-60 கிராம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாயிடுச்சு. வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகே, அதேமாரியே போட்டதுக்கு கூலி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 600 ரூபா வாங்கிக்கிட்டாங்க கூலி. அண்டு உழவு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 3000 ரூபா. இது வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவு ஆயிடுச்சு. ஓகேங்களா? முதல் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பெண்டிமித்தின் அடிப்போம், இல்லை அலிட்டோ அடிக்கலாம். ஓகேங்களா? அதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 400 ரூபா அதோடைய ரேட் வந்துருச்சு. ரெண்டாவது களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா டர்கா சூப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெண்டாவது களைக்கொல்லியாக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். நாமளும் அதான் அடித்தோம். டர்கா சூப்பர் ஒரு நல்ல ரிசல்ட். அது ஒரு 500 ரூபா வந்துடும். 6 குழிக்கு தான் நான் சொல்லிட்டு வரதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சிருப்பேன். அசூனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எள்ளு செடியில் வந்துச்சு. அது பயங்கரமாக வந்துச்சு, கருங்கருங்கருன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அடித்தோம், மருந்து அடித்து கண்ட்ரோல் பண்ணோம். மோனோட்டபஸ், அசிப்பேட்டு, ப்ரைடு அண்டு வந்து பார்த்திங்கன்னா விகோர் அப்படின்னு சொல்லி நியூட்ரியன். ஓகே, இதெல்லாம் அடித்தோம். இதை மொத்த காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 830 ரூபா வந்துச்சு. ஸோ அதையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூஸாக 2 டோஸ் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தோம். ஸோ அதை வந்து 2 டோஸ் நம்ம கண்டினியூஸாக கொடுத்ததுனால ஓரளவுக்கு அசூனி மற்ற பிரச்சனைகள் எல்லாமே கண்டினியூ ஆகிடுச்சு. இந்த விகோர் அப்படிங்கிற இந்த இது யூஸ் பண்ணதுனால பூ நல்லாவே பிடிச்சிச்சு, கீழே கொட்டை கிடையாது, நல்லா காய்களாக மாறினது. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு, ஒயிட்டாக. ஸோ ஒயிட்டாக வரும்போது மைக்ரோ ஃபுட் நம்ம நார்மலாக கொடுத்தோம் அப்படின்னாவே இந்த ஸ்டெனிஸ் மைக்ரோ ஃபுட் இருக்கு இல்லையா, அந்த மைக்ரோ ஃபுட் இனிஷியலாக கொடுத்தாலே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அதை நம்ம இனிஷியலாக ஸ்ப்ரே பண்ணணும். அதை பண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா அது கண்ட்ரோல் ஆகலை. ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மருந்துக்கெல்லாம் அடித்தோம். agriculture ஆஃபீஸில் ஒரு மருந்தெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் பேர் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? ஸோ அதையெல்லாம் நம்ம அடித்தோம். அடிச்சுமே கேட்கல. ஏன்னா அது நம்ம ஃபீல்டுக்கு கேட்கல. நாம் இது வந்து இந்த மருந்தெல்லாம் அடித்தோம், இந்த மருந்துமே நான் கேட்கல அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லணும்னா கடைசியில் என்ன ஆகிடுனா அந்த மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேது, அப்போ அந்த மருந்தை ஒதுக்கிடு அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கும். ஸோ அதனால் நான் அதை சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு உரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா வேல் நியூட்ரியனும் 20க்கு 20 ஒரு மூட்டை போட்டோம். ஓகேங்களா? அதற்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆல் 19 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோ விட்டோம். அது ஒரு 1600 ரூபா. அண்டு 1345. ஓகேங்களா? அந்த எண்ணெய் சத்துக்கள் பொட்டாசில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விந்துக்கள் அதிகப்படுத்துறது, ஆயிலோட கண்டென்ட் அதிகப்படுத்துறது மாதிரி வேலைகள்லாம் பொட்டாசில் நடந்துகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ அதற்காக வந்து பார்த்திங்கன்னா 1345 நம்ம பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணோம். அது வந்து பார்த்திங்கன்னா 13 கிலோ விட்டோம். குழிக்கு 1 கிலோ அப்படிங்கிற கணக்கில் விட்டோம். சரி, குழிக்கு 2 கிலோ அப்படிங்கிற ஒரு கணக்கில் விட்டோம். ஓகேங்களா?
ஸோ இதுதான் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன செலவு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 11,340 ரூபா செலவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மருந்தடித்த செலவு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா, அதை கணக்கு பண்ண முடியலையா? எத்தனை களைக்கொல்லி, ஃபஸ்ட்டு களைக்கொல்லி 1, ரெண்டாவது களைக்கொல்லி 2, 6 6 12, அப்புறம் 2 மருந்து 24, அதுக்கப்புறம் 3 30, 30 டேங்க்குக்கு 30 × 70 போட்டோம் அப்படின்னா 2100 ரூபா வந்துருச்சு. 2100 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 11,340 ரூபா. அப்போ 13,440 ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருக்கோம். எவ்வளோ? 6 குழி நிலத்துக்கு. ஓகேங்களா? வரவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மைனஸ் 12,740 ரூபாய். அப்போ நமக்கு நஷ்டம் எவ்வளவு? 700 ரூபாய் நஷ்டம். ஸோ லாபம் தரக்கூடிய தொழில் இல்லை அப்படிங்கிறாங்க. யூடியூப்பில் பார்த்தாலும் அப்படி தான் போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதாக தான். பட் இந்த சீசனில் எள்ளுடைய ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு. அந்த எப்படி சொல்கிறது, நான் டிசம்பர் 20 வந்து சோளம் போடணுன்னா ஜான் 1st வந்து நான் எள்ளு வச்சேன்னு நினைக்கிறேன். என்னதில் ஈல்டு குறையிறதுக்கு நிறையா காரணம் இருக்குது. அதனால் எள்ளுனாவே இப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு தண்ணி ஒன்று பத்தாத போயிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா இது எள்ளு செடியை ஃபுல்லாக பார்த்தா அப்படின்னா சோளம் அடி வாங்கிடும் அப்படிங்கிறதுனால ஒரு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எள்ளு செடிக்கு கொஞ்சம் சுடுங்க விட்டுட்டேன். நான் 2 தண்ணி சுடுங்க விட்டுட்டேன். வேறு வழி இல்லை. ஏன்னா இதை ஃபுல்லாக பார்த்தா அப்படின்னா அங்கே அடி வாங்கிடும் அப்படிங்கிறதுனால அதனால் பார்த்துட்டேன். ஸோ அது ஒரு பிரச்சனை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் அந்த வெள்ளை நோய் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் நோய் ரொம்ப அதிகமானதுனால காயெல்லாம் பிடிச்சிருக்கு, அது எல்லாமே பதிராக போயிடுச்சு. ஓகேங்களா? காய் நல்லாவே பிடிச்சி நல்லா இவ்வளோ பெஸ்ட்டு காயே பிடிச்சிருக்கு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதிரு பதிராக போயிடுச்சு முக்கால்வாசி. ஸோ அதனால தான் ஈல்டு குறைஞ்சது. சப்போஸ் அந்த சாம்பல் நோய் ஒரு வேளை கட்டுப்படுத்த முடிஞ்சு தண்ணி இன்னும் 2 தண்ணி கட்டியிருந்தேன் அப்படின்னா, 2 தண்ணியோட ஒரு தண்ணியோ கட்டியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி எடுத்திருப்பேன். ஏதோ நம்ம நேரம் கெட்ட நேரமாக இல்லை மொத்தத்துக்கே கெட்ட நேரம் தான், கெட்ட நேரமாக அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா மக்காசோளத்துலேயும் அடி, இதுலேயுமே அடி, சுத்தமாகவே ஒன்றுமே இல்லை. அதான் உண்மை. ஸோ கேட்ட நண்பர்களுக்கு இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக தெளிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.